அவர் அந்த மகளை விட்டு விலகி போச்சு வரும்போது போயிருந்து வரும்போது அந்த தேவனுடைய சமூகத்துல

బలహీనతను తరుచుకునే ఆమె దిగులు పడలేదు నా జీవితం మారుతుందని వచ్చింది సోలిపోకుండా వచ్చింది దేవుడు కార్యం చేశాడు ఆమె యొక్క పరిస్థితి మారింది

ఉన్నతమైన ఆరోగ్యం వచ్చింది ఉన్నతమైన బలం వచ్చింది చంద్ర స్తోత్ర స్తోత్ర

ேவுடு <laughs>

பா உங்க சமூகத்து சந்தோஷமே உங்க சமூகத்துல நான் வந்ததுனால எனக்கு சந்தோஷமா என்ன பார்த்து சொன்னீங்களே உன்னுடைய நிலைமை மாறும் சோந்து போகாத நிலைமை மாறும் நிலைமை என்னுடைய பிள்ளைங்க நிலைமை மாறல அப்படின்னு வந்து என்னுடைய குடும்பத்துடைய நிலைமை எப்ப மாறுவோம் மாறாதா அப்படின்னு வந்து பால் சொல்றாரு உன் நிலைமைறோ உன்னுடைய சூழ்நிலை மாறும்